அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதி வாழ் தமிழ் மன்ற நண்பர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. இந்த மினிஸ்ட்ரி ஆஃப் லேபர் வெப்சைட்டில் குரூப் கேஸ் உள்ளதை எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஃபர்தராக குரூப் கேஸ் வந்து எத்தனை காலம் வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் லேபர் வெப்சைட் டேட்டாவில் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. மினிஸ்ட்ரி ஆஃப் லேபர் வெப்சைட் டேட்டாவில் வந்து குரூப் கேஸ் வந்து கிட்டத்தட்ட மூணு வருடத்துலேருந்து ஆறு வருட காலம் வரைக்கும் இருக்கலாம். அது நம்ம ஷூராக சொல்ல முடியாது. அது வந்து அதுக்கு மேலேயும் கூட ஆகலாம். அந்த டேட்டா என்ட்ரி எப்போ டெலீட் பண்ணுறாங்களோ, அதை அவங்க சிஸ்டத்தில் எப்போ டேட்டாவை டெலீட் பண்ணுறாங்களோ அது வரைக்கும் உங்களுக்கு ஆப்சன்ட் ஃப்ரம் ஒர்க் அப்படி குரூப் அப்படிங்க தான் இருக்கும். அது வரைக்கும் உங்களுக்கு வேறு எந்த ஒர்க்கு விசாலையும் நீங்கள் வந்து சவுதி அரேபியாவுக்குள்ளே வர முடியாது. வேறு வேறு ஒர்க் விசாவில் ஜிசிசி கூடயே போகிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கம்மி தான். ஸோ அதை எப்படி செக் பண்ணுறதுனா, மினிஸ்ட்ரி ஆஃப் லேபர் வெப்சைட்டு வந்து நம்ம போய் செக் பண்ணணும். அதில் M O L dot G O V dot S A slash services slash enquiry slash non Saudi employee E M P I N Q U I R Y non Saudi emp inquiry dot A S P X இதை செக் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே போகிறோம். உள்ளே போனோடனே அரபிக்கில் தான் இருக்கும். கூகுள் க்ரோமில் போடும்போது அது ஆட்டோமேட்டிக்காக இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் ஆகும். அதுக்கப்புறம் ஒரு ரெசிடென்சி நம்பர் நம்ம எடுத்து டைப் பண்ணிவிட்டு கீழே வந்து நீங்கள் வேறு எந்த சா ஆப்ஷனும் நீங்கள் இது பண்ண வேண்டாம். ரெசிடென்சி நம்பர், இக்காமா நம்பர், செகண்ட் ஆப்ஷன் தான் அந்த இக்காமா நம்பர் அடிக்கக்கூடியது. அதை அடித்தது அதுக்கப்புறம் வந்து வேறு எந்த ஆப்ஷனும் நீங்கள் சூஸ் பண்ணாதீங்க. டைரெக்டாக வந்து verification code one two two six four, அது என்ன வெரிஃபிகேஷன் கோடு அங்கே போட்டிருக்கோ அதை அப்படியே போட்டுட்டு சர்ச்னு கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் வந்து கீழே வந்துடும். கீழே திருப்பியும் அரபிக்கில் தான் வரும். நீங்கள் கூகுள் க்ரோம் போடும்போது உங்களுக்கு வந்து இந்த மாதிரி காட்டும். இப்போ இவருக்கு வந்து எந்த விதமான குரூப் கேஸும் இல்லை. ஒர்க் த ஒர்க் கேஸ் வந்து ஆன் the ஜாப்னு காட்டும்போது எந்த விதமான குரூப் கேஸுமே இல்லை. ஸோ ஃபர்தராக வேறு ஆளுக்கு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். வெரிஃபிகேஷன் வெரிஃபிகேஷன் கோடு கரெக்டாக கொடுங்க, இல்லாட்டி வராது. இப்போ ஃபைனல் எக்ஸிட் போனவங்களுக்கு ஃபைனல் எக்ஸிட்னு சொல்லி வந்துருச்சு. இனி அடுத்தது வந்து குரூப் கேஸ் ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு வேறு ஒரு நபருக்கு ஃபர்தராக பார்ப்போம். அப்போது இதிலேருந்து நமக்கு லேபர் வெப்சைட், அதாவது இதில் வந்து ஒன்லி மினிஸ்ட்ரி ஆஃப் லேபருக்கு அண்டர் கண்ட்ரோலில் வர்றவங்க மட்டும் தான் பார்க்க முடியும். டொமஸ்டிக் லேபரில் வரவங்க பார்க்க முடியாது.
பார்த்தீங்களா, டொமஸ்டிக் லேபர் க கண்ட்ரில் வர்றவங்க வந்து there are no workers registered specification. அவங்க வந்து டொமஸ்டிக் லேபர் கேட்டகரியில் இருந்தாங்கன்னா இந்த மாதிரி காட்டிடும். ஒர்க்கர்ஸ் கேட்டகரியில் இருக்கவங்க மட்டும்தான் இதில் பார்க்க முடியும். இப்போ ஃபர்தராக இன்னொரு நம்பர் செக் பண்ணி பார்க்கலாம். இதில் வந்து நம்ம ஃபைனல் எக்ஸிட் அடிச்சிருந்தாங்கன்னா ஃபைனல் எக்ஸிட் பார்க்கலாம். அவங்க ஃபைனல் எக்ஸிட் போயிருந்தாங்கன்னா, ரெகுலர் ஃபைனல் எக்ஸிட்டில் போயிருந்தாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் அது ஃபைனல் எக்ஸிட்னு வந்திருக்கும். இப்போது இவருக்கு பார்த்தீங்கன்னா ஆப்சன்ட் ஃப்ரம் ஒர்க்குன்னு சொல்லி வந்துருச்சு. ஆப்சன்ட் ஃப்ரம் ஒர்க்குன்னா அந்த குரூப் கேஸ் ஃபைல் ஆயிருக்குன்னு அர்த்தம். அவர் வெக்கேஷன் போயிட்டு வராமல் இருந்திருக்காரு. ஸோ இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு திரும்பி சவுதி அரேபியாவுக்கு வேறு ஒர்க் விசாவில் வரவே முடியாது. ஓகே, இது ministry of labour website M O L dot G O V dot S A. இதில் அந்த சொன்ன அந்த லிங்க்கை வேணால் நான் குரூப்பில் போடுறேன். அதில் செகண்ட் ஆப்ஷன் இக்காமா நம்பர் கொடுத்துட்டு கீழே வெரிஃபிகேஷன் கோடில் வந்து நீங்கள் அந்த வெரிஃபிகேஷன் கோடை கொடுத்துட்டு சர்ச் கொடுத்தீங்கன்னா அதுக்கு கீழே உங்களுக்கு அரபிக்கில் ரிசல்ட் வரும். கூகுள் குரோமில் போய் பண்ணும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இங்கிலீஷ் ட்ரான்ஸ்லேட் ஆகிடும். இல்லாட்டி இதை அப்படியே காப்பி பண்ணிவிட்டு நீங்கள் கூகுள் ட்ரான்ஸ்லேட்டில் போட்டு இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.